வணக்கம், ரவி ரங்கநாதன், ஃபிசியோதெரபிஸ்ட், Chennai யிலேருந்து. என்கிட்ட இன்னி காலையில் ஒருத்தவங்க என்ன கேட்டாங்க, எனக்கு முட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளைய ஆரம்பிக்குது, வெளிப்பக்கமாக வளையுது, அதை டாக்டர் பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் பிரேஸ் ஒன்று போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு வளைய ஆரம்பிக்குது, இன்னும் முழுசாக ரொம்ப வளைஞ்சு போகலை, ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ஆரம்பிக்கும் பொழுதே நாம் பிரேஸை போட்டுடுறது வந்து சரியா தப்பா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு தான் வந்தோம். இது ஒரு டெலிகேட்டான கேள்வி. இந்த காலோட நீங்கள் நிறைய நேரம் வலியோடு நடந்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது அந்த வளைவை வந்துட்டு இன்னும் அதிகமாக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பின்னாடி வேதனைகள் அதிகமாக ஆகலாம், அதுக்கப்புறமா பின்னாடி சர்ஜரிக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம், வாஸ்தவம். ஆனால் பிரேஸ் போடுறது அப்படிங்கிறது வந்து அவசியமா அப்படிங்கிறத நாம் கேட்டுக்கணும். அதாவது நீங்கள் காலை ஊனும்போது உங்கள் முட்டி மடங்கிட பார்க்குது, இல்லை இப்படி அப்படி நழுவுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பிரேஸ், அதுலேயும் ஹிஞ்ச் பிரேஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. ஹிஞ்ச் பிரேஸ் மீனிங் அது என்ன பண்ணுது, ரெண்டு பக்கமும் ரெண்டு மெட்டல் இருக்கும், நடுவில் ரெண்டு ஜாயிண்ட் இருக்கும். இது மடக்க விடும், நீட்ட விடும், ஆனால் வேறு எந்த மூவ்மெண்ட்டையும் விடாது. அந்த மூவ்மெண்ட்டை தடுக்கிறதுக்காக கொடுக்கப்படுகிறது தான் அந்த பிரேஸ். அந்த பிரேஸ் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களை மடங்க விடும், நிமிர விடும். நீங்கள் சேரில் உட்காரலாம், எந்திரிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு அவசரத்துக்கு இப்படி திரும்பி செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த திரும்புறதை அது விடாது. அந்த மாதிரி விடாமல் போயிடுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த பிரேஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வளைஞ்சி தான் செய்வீங்க, திரும்ப மாட்டீங்க. அப்படி திரும்புறதா இருந்தால் இப்படி திரும்பி குனிஞ்சி எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் மாற்ற ஆரம்பிச்சிடுவீங்க. உங்கள் வாழ்க்கையே வாழ்வியலையே வந்து அது மாற்றி விட்டுடுது. அதனால் நான் அந்த மாதிரி பிரேஸ் எல்லாம் வந்து போடுறத முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். இருக்கிற தசைகளை வலுவாக்க முடியுமா? இப்போ இந்த காலு வலு கம்மியாக இருக்குது, அந்த வலு கம்மியாக இருக்கிறதுனால லோடு தேவையில்லாத ஆங்கிள்ஸில் விழுது, அதனால் வளையுதுன்னு சொன்னால் அந்த வலுவை நாம் பில்டு பண்ண முடியுமா, அது பண்ணி நடக்கிறது போக முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லை, அவங்க வலு என்ன பில்டு பண்ணாலும் அந்த கால் வளைஞ்சிக்கிட்டே தான் போகுது அப்படின்னு சொன்னால் நடக்கிறதுக்கு பதிலாக எக்ஸசைசஸை மாற்றிட முடியுமா? ஹைட்ரோ தெரப்பி, ஸ்விம்மிங் பூலில் வந்துட்டு நடக்கிற மாதிரி விஷயங்கள் செய்ய முடியுமா? இல்லை சைக்கிள் ஓட்ட முடியுமா? ஸோ காலை வலுப்படுத்துகிறோம், ஆனால் லோடு இல்லாமல் செய்ய முடியுமா? தண்ணியில் செய்யும்போது வந்து உங்கள் லோடு கொஞ்சம் தூக்கி கொடுத்துற போது அதனால் நீங்கள் லோடு இல்லாமல் செய்ய முடியும், வளையாது ஃபர்தராக. சைக்கிள் ஓட்டும் போது வந்து உட்காந்துடுறீங்க, அதனால் இடுப்பில் பாதி வெயிட் போயிடுது, நீங்கள் காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம். அட் the same time உங்களுக்கு அது பாதர் பண்ணாது, முட்டியை வலியை கொடுக்காது, வளையாது, அதனால் அதை செய்யலாம். ஸோ அந்த மாதிரி எக்ஸசைஸ் முறைகளை மாற்றிக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து உடனே பிரேஸ் போட்டுடணுமா அப்படிங்கிறத வந்துட்டு பிரேஸுங்கிறத கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இதை தாண்டி பிரேஸ் நம்ம போட்டு பாதுகாப்பு கொடுத்துட்டோம்னு சொன்னால் எல்லா தசைகளுக்கும் உள்ள வேலை முழுசாக கிடைக்காது. அப்படி கிடைக்கல அப்படின்னா அது குறைவாக தான் வேலை செய்யும். குறைவாக வேலை செய்யும்போது நம்ம தசைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து போகிறதுக்கும் அது எந்தெந்த அவசரத்துக்கு என்ன வேலையை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஃபிட்னஸ் லெவல்ஸ் வந்து குறைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பிரேஸுங்கிறத கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நேச்சர் கொடுத்த அந்த ஜாயிண்ட்டை அப்படியே யூஸ் பண்ண முடியுமா, சுற்றி இருக்கிற தசைகள்லாம் யூஸ் பண்ணி. மெனி டைம்ஸ் மக்கள் என்ன பண்ணுறாங்க, முட்டியில் வலிக்குது, முட்டி ஆடுது அப்படின்னு சொன்னால் முட்டி தசைகளை மட்டுமே வலுப்படுத்த பார்க்குறாங்க. அது மாதிரியும் பார்க்க வேண்டாம். முட்டி மேலே ஒரு இடுப்புன்னு ஒரு ஜாயிண்ட்டு, கீழே கணுக்கால்னு ஒரு ஜாயிண்ட்டு, ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு நடுவில் மாட்டிக்கிட்ட ஒரு ஜாயிண்ட். அதனால் பாதத்தில் எதனா பிரச்சனை இருந்தாலும் முட்டியில் பிரச்சனைகள் வரலாம், இடுப்பில் எதனா பிரச்சனை இருந்தாலும் முட்டியில் பிரச்சனை வரலாம். அதனால் உங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்டே போகும்போது அவங்க உங்கள் இடுப்பையும் பார்க்குறாங்களா, கணுக்காலையும் பார்க்குறாங்களா, ரெண்டுத்துலேயும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் நடக்கும்போது உங்கள் அலைன்மெண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறாங்களா, எல்லாத்தையும் பாருங்கள். நீங்கள் அவங்கள கேள்விகள் கேளுங்க. உங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது. நீங்கள் கேட்டு அவங்களால சரியாக விளக்கம் சொல்ல முடியலன்னு சொன்னால் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வேறு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட வாங்குங்க. தேர்ந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டை கண்டுபிடிக்கும் போது அவங்க இந்த தசைகளில் வீக்காக இருக்குதா, இல்லை டைட்டாக இருக்குதா, இல்லை நிறைய நேரம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு வலு இல்லையா, உங்கள் எனர்ஜியை எப்படி நீங்கள் கன்சர்வ் பண்ணலாம், எப்படி நீங்கள் அந்த வளைவு அதிகமாகாமல் நீங்கள் எப்படி உங்கள் எக்ஸசைஸையும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அத்தனைக்கும் உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ண முடியும். தேர்ந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டை கண்டுபிடிங்க. பிரேஸ் போடுறத முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போடுங்க. நான் போடவே வேண்டான்னு சொல்ல வரல, ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு பிரேஸ் அவசியமாக மாறலாம். முடிஞ்ச வரைக்கும் சர்ஜரியும் சரி பிரேஸையும் சரி எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி போட்டு நேச்சர் கொடுத்த அதே ஜாயிண்ட்டை வச்சு வேலை செய்ய முடியுமான்னு பார்க்குறது தான் புத்திசாலித்தனம். நன்றி.